பல வலிகளை தாண்டி, பல சோதனைகளை தாண்டி, பல தோல்விகளை தாண்டி அப்படி இன்னைக்கு பல சக்சஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கதான் நம்ம வருண் சக்கரவர்த்தி. நம்ம தமிழ்நாட்டுக்கே பயங்கர பெருமையை சேர்த்து நம்ம தமிழ் மக்களிடையே பயங்கர வரவேற்பை சேர்ந்த வருண் சக்கரவர்த்தி. அவரை பத்தி தான் இன்னைக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச்ல நம்ம பேசவே போறோம். ஏன்னா பல இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் பல பேருக்கு வந்து ஒரு உறுதியாகவும் பங்களிப்பு கொடுத்துட்டு இருக்காரு. அவரை பத்தி நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு ஒரு வீடியோல. வணக்கம் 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 உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நல்லா இருக்கணும். நான் உங்க Blackmanjohn பேசுறேன். ஏன் இன்னைக்கு வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் எடுத்துட்டு வந்து இவரை பத்தி பேசணும், நம்ம வருண் சக்கரவர்த்தி பத்தி பேசணும்னாக்கா யாருமே அவரை பத்தி பேசல அப்படிலாம் கிடையாது. நான் அவரை பத்தி பேசணும், எனக்கு அது பெருமை. நான் ஒரு தமிழனா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நான் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த பையன், இந்த தமிழ் மண்ணில் பிறந்து இந்த தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்த வருண் சக்கரவர்த்தியை பத்தி பேசி அவருக்கு பெருமை சேர்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அதனாலதான் அவரை பத்தி பேச வந்திருக்கேன் நான். 1991 ஆகஸ்ட் 29ஆம் தேதி பிறந்தவர் தான் வந்து வருண் சக்கரவர்த்தி. கர்நாடகாவில் பிறந்திருக்காரு. ஆனா அவரோட பூர்வீகம் என்னன்னாக்கா தமிழன் தான் அவரு. அங்க அவங்களோட அப்பா போய் அங்க போய் வேலை பார்த்ததுனால அவர் வந்துட்டு அந்த ஊர்ல பிறந்திருக்காரு. ஆனா அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த தஞ்சை மண், அதாவது தஞ்சை தமிழ் மண்ணை சேர்ந்தவர் தான் அவர் வந்து நம்ம வருண் சக்கரவர்த்தி. அவர் வந்து சின்ன வயசுல ரொம்ப கிரிக்கெட்ல ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப போய் விளையாடி எல்லாரையும் விளையாடுறப்ப போய் பார்த்து அந்த மாதிரி சின்ன வயசுல எல்லாரும் நம்ம பண்ணோம்ல, அதே மாதிரிதான் அவர் போய் சேர்ந்திருக்காரு. ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல தான் அவர் ஃபர்ஸ்ட் கல்வியை படிச்சு முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு தன்னுடைய 13வது வயதுல தான் ஃபர்ஸ்ட் அவர் கிரவுண்ட்ல எடுத்து கால் எடுத்து வைக்கிறாரு. ஒரு பெரிய பவுலரு, அதாவது இப்ப ஸ்பின் பவுலர் வர்றாருல, அப்படி அவர் கால் எடுத்து வைக்கவே இல்லை. அவர் கால் எடுத்து கிரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் வச்சது எப்படின்னாக்கா ஒரு கீப்பராகவும் அதுக்கு இடையில வந்து ஒரு வேகப்பந்து வீச்சாளராக வந்து அது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் அவர் கால் எடுத்து வச்சிருக்காரு அந்த கிரவுண்ட்லயே. அதுக்கப்புறம் அவர் விளையாண்டுட்டே இருந்திருக்கிறதுக்கு அப்புறம் ஒரு 17 வயதுல வந்து கிரிக்கெட்டை விட்டு வெளில வர்றாரு. ஏன்னா எல்லாருமே அந்த டைம்ல சொல்லுவாங்கல்ல, இது நம்மளுக்கு செட் ஆகாது, நீ நல்லா படிச்சு ஒரு வேலைக்கு போகணும், நீ வேலைக்கு போனாதான் இந்த வந்து சமூகம் உன்னை வந்து ரொம்ப சூப்பரா பார்க்கும். ஏன்னா இந்த சமூகமே அப்படிதான், நீங்க எந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டாலும் ஃபர்ஸ்ட் தடைகள் வந்து இந்த சமூகமும் உங்களை சுற்றி உள்ளவர்கள் மட்டும்தான். அதை ஃபர்ஸ்ட் அந்த தடைகளை உடைச்சிட்டு தான் நீங்க எப்படி இருந்தாலும் வர்ற மாதிரி இருக்கும். அந்த டைம்ல அவர் வந்துட்டு எடுத்துக்கிட்ட டிசிஷன் என்னக்கா, 17 வயசுல SRM யூனிவர்சிட்டியில கட்டடக்கலையை சார்ந்த ஒரு படிப்பை வந்து முடிச்சுட்டு அவர் நல்ல ஒரு சம்பளத்தை போய் வேலைக்கு சேர்றாரு. நல்லா அவரோட ஜேர்னி நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா வேலைக்கு போய் நல்லா காசு நிறைய சம்பாதிக்கிறாரு. மறுபடியும் அவருக்கு கிரிக்கெட் மேல ஒரு லவ் வருதுங்க. அதுதான் எப்படி இருந்தாலும் உங்களோட வேலைகள் என்னதான் பார்த்தாலும் உங்களுடைய ஃபோக்கஸ் எப்பவுமே எப்படி வாங்க இருக்கும், நம்மளோட கோல் எது சின்ன வயசுல நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இப்படிதான் ஆகணும், நம்ம இப்படிதான் ஆகணும், நம்ம இப்படிதான் போகணும் இருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச வேலையை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது நம்மளோட பெரிய ஃபோக்கஸாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னதான் சம்பாரிச்சாலும் போனாலும் வந்தாலும் தன்னுடைய வேலையை வந்துட்டு சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா வேறொரு வேலையில இருப்பாங்க. ஆனா போட்டோ எடுக்கிறதுல அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த கேமரா கையில வந்து பார்த்துட்டு, ஓ ரொம்ப அழகா இருக்கு, இந்த போட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்களுக்கு அந்த அந்த வயசுல அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கும். அதை சில பேர் பேசி மாத்தி விட்டுருப்பாங்க. அதுலேருந்து அவங்க வந்து வெளியிலேயே வந்திருப்பாங்க. ஆனா இவர் வந்து அதுக்கப்புறம் ஒரு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு நல்ல கம்பெனில போய் வேலை செஞ்சுட்டு கை நிறைய சம்பாதிக்கிறப்ப இவரோட கோல் வந்து இவரை தூங்க விடலை பாருங்க. இவரோட அந்த மோட்டிவேஷன் வந்து இவரை தூங்க விடாம திரும்ப மறுபடியும் வந்து என்ட்ரி ஆகிறாங்க கிரிக்கெட்ல. மறுபடியும் வந்து என்ட்ரி ஆகிறாரு கிரிக்கெட்ல. மறுபடியும் கிரிக்கெட் விளையாட போறாரு. மறுபடியும் கிரிக்கெட் விளையாட போய் அது வந்து மறுபடியும் பவுலிங் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸ்பீடா ஒரு பவுலிங் போட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு இடையில வந்து இந்த கிரிக்கெட்டை விட்டு அந்த வேலையை விட்டு வந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்தோடனேயே சில அந்த கிரிக்கெட் விளையாடுறப்ப கிரவுண்ட்ல அடியெல்லாம் பட்டு கால்லாம் ஒரு 6 மாசம் பெட் ரெஸ்ட்டுக்கு வேற போயிடுறாரு. இந்த பெட் ரெஸ்ட்டுக்கு இடையில நிறைய, அதாவது நீங்க நிறைய பிரச்சனைகள் உங்களை வந்து நிறைய உங்களை நோக்கி நிறைய பிரச்சனைகள் அம்பு மாதிரி வந்துகிட்டே இருக்கப்போ நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ஒரு 20 நிமிஷம் தனியா உட்காந்து யோசிச்சு மட்டும் பாருங்க. மெடிடேஷன் மாதிரினே நான் சொல்லலாம்னு வச்சுக்கலாம். ஒரு 20 நிமிஷம், ஒரு நாள் ஃபுல்லா உங்களுக்கு பெரிய டென்ஷனா இருக்கா, 20 நிமிஷம் நீங்க போய் தனியா உட்காந்து பாருங்க. கண்டிப்பா ஒரு நிமிஷம் உட்காந்து யோசிச்சு பாருங்களேன், கண்டிப்பா உங்களுக்கான ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரிதான் இவ்வளவு பயங்கர டென்ஷன்ல ஆகி இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து இந்த வேலையே விட்டுட்டு நம்ம கிரிக்கெட் விளையாட வந்தோமே, எப்படி ஜெயிக்க போறோம் அப்படின்னு நினைக்கிறப்ப ஒரு 6 மாசம் அவருக்கு கேப் தேவைப்பட்டிருக்கு. அந்த கேப் தான் அவரோட லைஃபையே சேஞ்ச் பண்ண போறோங்கிறது. அப்ப அந்த லைஃப் அவரோட லைஃபையே அந்த 6 மாசம் தான் லைஃப் சேஞ்ச் பண்ண போறோங்கிறது அவருக்கு அப்போ தெரியவே இல்லை. அதுதான் அந்த 6 மாசம் தான். அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டுக்காக விளையாண்டுருக்காரு. அவர் முதல் கிரவுண்ட்ல இறங்கி தமிழ்நாட்டுக்காக விளையாடுறப்ப அவர் முதல் ஓவர்லேயே 22 ரன்கள் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய போட்டிகளை விளையாண்டு அந்த தமிழ்நாடு பிரிவில் விளையாண்ட போட்டிகள் அத்தனையும் விளையாண்டு 22 விக்கெட் பக்கம் எடுத்திருக்காரு. ஒரே டைம்ல ஒரு மேட்ச்ல வந்து 9 விக்கெட்லாம் எடுத்து பயங்கரமா அது விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கையை வந்து ஸ்டெப்பா மெல்ல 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 அவரோட கோல் எல்லாமே போக ஆரம்பிச்சிச்சு. அதுதாங்க அந்த சிறிய கேப் தான் அவரோட லைஃப்பை புரட்டி போட்டுக்குன்னே சொல்லலாம். நேர போய் ஜாயின் பண்றாரு. அடுத்தது அவரை வந்து IPL எடுக்கிறாங்க. அப்படியே அவரோட விளையாட்டு திறமைகள்லாம் விக்கெட் எல்லாமே பார்த்துட்டு அடுத்தது IPLல ஃபர்ஸ்ட் வந்து பஞ்சாப் அணிக்காக விளையாடுறாருங்க. 2019ஆம் ஆண்டு பஞ்சாப் அணிக்காக 8.5 கோடி 8.5 கோடி ரூபாய்க்கு அவரை ஏலம் எடுக்கிறாங்க. 8.5 கோடி ரூபாய்க்கு பஞ்சாப் அணியில அவரை ஏலம் எடுக்கிறாங்க. அவரோட அந்த ஃபர்ஸ்ட் அப்பதான் வந்துட்டு IPLல போய் விளையாண்டு ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறாருங்க. ஃபர்ஸ்ட் ஓவர்லயே அவரை செலெக்ஷன் பண்ணி பஞ்சாப்ல ஃபர்ஸ்ட் ஓவர்லயே மொதல் ஓவர்ல 25 ரன் கொடுத்துருக்காரு பாருங்க. அப்படி என்ன மாதிரி ஒரு இதுன்னு தெரியல. அவரோட வந்து முதல் ஓவர்ல 25 ரன் கொடுத்து அதுக்கப்புறம் அவர் விளையாட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் விளையாண்டு விளையாண்டு எல்லாமே விக்கெட்டு தாங்க. அடுத்தடுத்து அவர் விக்கெட் பல விக்கெட்டுகளை சேர்த்திருக்காரு தன்னுடைய அணிக்காக. அதுக்கப்புறம் எல்லா கொல்கத்தா, அதுக்கப்புறம் நிறைய அணிகளுக்காக விளையாண்டுருக்காரு, நிறைய விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்காக கிடைச்ச பெரிய சான்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இலங்கை தொடர் தான், T20.
அதில் தான் ஃபர்ஸ்ட் அறிமுகமாகிறாரு. அந்த இலங்கைக்கு எதிராக பர்ஃபார்மன்ஸை வேற லெவலில் தெறிக்க விட்டுருக்காருங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவரோட திறமை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சு நம்மளுக்கான ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது, நம்மளுக்கான ஒரு இடம் கிடைக்குது, ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு, நம்ம வாய்ப்பு கிடைச்சா எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லணும். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு ஐடியா இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாவை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளோட வாய்ப்பை எப்படி பயன்படுத்தணும், பயன்படுத்தி அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும் கண்டிப்பாக. 2021ல் T20ல வந்து ஜாயின் பண்ணுறாருங்க நம்ம வருண் சக்கரவர்த்தி. பயங்கரமாக அதில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நிறைய விக்கெட்லாம் எடுத்து வேற லெவலில் இதாயிட்டாரு. அதற்கப்புறம் அவரோட ஒன் டேல வந்துட்டு ஜாயின் பண்றாரு. அதுக்கப்புறம் தாங்க அவரோட சக்சஸ். ஒன் டேக்கு வந்துட்டார் டேரெக்டா. அதோட விக்கெட், அவரோட பவுலிங் எல்லாம் பார்த்து ரோஹித் சர்மா அந்த பவர் பிளேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பவர் பிளேல வந்து எப்படின்னாக்கா அதிக பேர் வந்து எல்லாருமே வந்து உள்ளே தான் இருப்பாங்க, அந்த குறிப்பிட்ட எல்லைக்குள்ள இருப்பாங்க. அதுக்குள்ள நம்ம வெளில தூக்கி அடிச்சோம்னாக்கா ரெண்டெல்லாம் அதிகமாக போயிடும். அந்த இதுல வந்து நம்ம ஆளு ஸ்பெஷலுங்க. அதுல 6வது ஓவர், 5வது ஓவர், இப்போ 50 ஓவர் விளையாட்டுனாக்கா 10 ஓவர் ஃபர்ஸ்ட் பவர் பிளே இருக்கும். அதுல எல்லாம் இவருக்கு ஓவர் கொடுப்பாங்க. அதே மாதிரி T20ல வந்து 6 ஓவருக்குள்ள பவர் பிளே இருக்கும். அந்த 6 ஓவருக்குள்ளேயே இவருக்கு ஓவர் கொடுப்பாங்க. ஆனா அதிக அதிக ரன்னே கொடுக்க மாட்டாருங்க, கம்மியான ரன் தான் கொடுப்பாரு. அதுக்காக தான் அவர் கொடுப்பாங்க. அதுல தான் இவர் ஸ்பெஷல். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்குங்க, ஒவ்வொருக்கும் ஒரு திறமை இருக்குங்க, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குங்க. அதை நீங்க கண்டுபிடிச்சே ஆகணும். அதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த ஸ்கில்ஸ் உங்களை மேலேயே கொண்டு போகும், வேற லெவலில் கொண்டு போகும். எல்லாமேங்க, எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், சும்மா ஒரு நல்ல படம் பார்க்குறீங்க அப்படின்னாலே அதுவே ஒரு பெரிய ஸ்கில் தான். நான் எனக்கு எதுவுமே பிடிக்காது, படமே ஃபுல்லாக எனக்கு படம் மட்டும் தான் பார்ப்பேன் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச படத்தை பற்றி நீங்கள் வந்துட்டு பேசினாலே அதுவே ஒரு நல்ல ஸ்கில்ஸ் தான். எனக்கு படத்தை பற்றி ஃபுல்லாக தெரியும், எந்தெந்த ஸ்க்ரீன் பிளே, என்ன சவுண்டு, என்ன மியூசிக், இதை பற்றி தெரியும்னாலே அதுவே ஒரு திறமை தான். எதுவுமே உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்குள்ள எப்போவுமே ஒரு திறமை இருந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் பார்த்து கேட்ச் பண்ணி போயிட்டே இருக்குதான். அந்த மோட்டிவேஷனில் தான் இந்த வருண் சக்கரவர்த்தி அவர்களை, நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்த வருண் சக்கரவர்த்தி அவர்களை வந்து நான் எடுத்து பேசினேன். நம்ம தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்த்து இந்தியாவுக்கும் வேற லெவலில் பெருமை சேர்த்து இந்த சாம்பியன் தெரப்பியை வந்துட்டு அடித்தப்போ அவர் பயங்கரமாக பவுலிங் பண்ணி இந்த சாம்பியன் தெரப்பியை ஜெயிக்கிறப்போ 2023 சாம்பியன்ஷிப் வந்துட்டு நம்ம ஜெயிச்சதுக்கு வருண் சக்கரவர்த்தியோட பங்களிப்பு முழுமையாக 100% பங்களிப்பு அவரோட பங்களிப்பு இருந்துச்சு. அதனால வெற்றிகள் வந்து நம்மளுக்கு இந்தியாவுக்கு ஈஸியாகவும் கிடைச்சது. அவரோட வெற்றி பயணங்கள் தொடரணும், அடுத்தடுத்து அவர் சக்சஸ் ஆகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லா சார்பாக அவரை வந்து பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஒரு மோட்டிவேஷன் அப்படின்னாக்கா அவருக்கு கிடைச்ச வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த இதுல நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் வந்து கிரிக்கெட் தான், அதில் நம்ம சாதிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்று சாதிச்சார் பார்த்தீங்களா, அங்கே தாங்க இருக்காரு. அவரை பத்தி பேசணும் மோட்டிவேஷன் ஸ்பீச்சில் அப்படிங்கிறது எனக்குள்ளே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அது இல்லாமல் ஒரு தமிழன், அவரை பற்றி பேசுறது எனக்கு இன்னுமே ரொம்ப பூஸ்டாக இருக்கும். அதனால அவரை பற்றி பேசினா எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, ரொம்ப கர்வமாகவும் சொல்கிறேன். அவரோட வெற்றிகள் இன்னும் வந்து மென்மேலும் போகணும்னு நான் வேண்டிக்கிறேன்.